கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே இந்த முதல் மாதம், ஆமென், டிசம்பர் ஒன்றாம் தேதி தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிறார். கடந்த மாதம் முழுவதும், நவம்பர் முழுவதும் கர்த்தர் பாதுகாத்து இந்த புதிய மாதம் டிசம்பர் ஒன்றாம் தேதி தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் தேவன் நமக்கு புதியதா இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த நாளில் ஆண்டவருடைய சமூகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக நம்ம உபவாசம் எடுத்து ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, டிசம்பர் மூணாம் தேதி நம்ம உபவாச கூட்டம் ஆரம்பமாகிறது. டிசம்பர் மூணாம் தேதி நம்ம உபவாச கூட்டம் ஆரம்பமாகிறது. இருபத்தி ஒரு நாள் உபவாச கூட்டம் நம்ம நம்ம உபவாசத்தோட ஜெபிக்க போகிறோம். நம்ம சபையில் உபவாச கூட்டம் நடைபெறுகிறது. நீங்கள் அனைவரும் இருபத்தொரு நாள் உபவாச கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள், ஜெபங்கள், எதுக்கெல்லாம் நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சந்தோஷத்தோடு வருகிறீர்களோ உங்கள் சந்தோஷத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரி, இன்னைக்கு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த வசனம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாக்குத்தத்த வசனத்தை நம்ம மத்தியில் அருமையான சகோதரி வாசிப்பார்கள்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா,
சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்று. கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும்.
ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன். இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச கூட்டத்தில் கர்த்தாவே நாங்கள் உங்களை நம்பியிருக்கோம் ஆண்டவரே. மனுஷனையோ பொருட்களையோ ரதங்களையோ குதிரைகளையோ ஆண்டவரே, எங்களுடைய சரீரங்களையோ எங்களுடைய படிப்போ எங்களுடைய வேலைகளையோ எதை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்ட மாட்டோம். ஜீவனுள்ள தேவனை குறித்து மேன்மை பாராட்டும்படியாக ஆண்டவரே கர்த்தாவே உங்களை நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பினவங்க ஒரு நாளும் வெக்கப்பட்டு போனதில்லை. சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்னின் படி தேவன் தாமே ஆண்டவரே தாவீது விதமாக சொல்லுகிறார். ஆமே, கர்த்தாவே நான் உங்களை நம்பி இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஆமேன், ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட புதிய மாசத்துல டிசம்பர் ஒன்றாம் தேதி ஆண்டவர் தாமே இந்த மாதம் முழுவதும் இருபத்தோரு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் மூணாம் தேதி ஆரம்பிக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எங்களோடு இணைந்து ஜெபிங்க. இருபத்தொரு நாள் ஃபாஸ்டிங்கில் கலந்து கொள்கிறவங்க சபையில் கடந்து வந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தேவன் அற்புத அடையாளங்களை நம்ம வாழ்க்கையில் செய்வாராக. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா, புது பெலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பெலனை தாரும் தேவா, ஆமீன். ஆண்டவரே, புதிய நாளுக்குள்ள எங்களை நடத்துங்க. இந்த டிசம்பர் முழுவதும் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஆவியானவர் பெரிய அற்புதங்கள் எங்கள் வாழ்க்கையில் செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கர்த்தருக்கு பிரியமான ஒரு வருஷமாக கர்த்தருக்கு கர்த்தர் எங்களை கொண்டு என்ன செய்ய திட்டம் வச்சுருக்கீங்களோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆண்டவர் எங்களுக்கு நடத்தி கொடுக்கணும். கர்த்தர் பெரிய மிராக்களை செய்யணும். ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க, ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க, இந்தியா தேசத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க.
ஹல்லேலூயா.
இந்த உபவாச கூட்டம் ஏற்ற ஒரு ஆசீர்வாதமான கூட்டமாய் காணப்பட வேண்டும். அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. ஆவியானவர் அற்புதங்களை செய்வார். God bless you. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
ஆமென்.